தங்க ரேட்டு இப்படி விலை ஏறிட்டே போனால் எங்களை மாரி ஆளுங்களாம் நாங்கள் என்ன பண்ணுறது சார்? அது பொம்பளை பசங்க, 2 பொம்பளை பசங்க பெற்று வச்சுருக்கோம். அவங்க ஃப்யூச்சரில் நாங்கள் எப்படி சார் அவங்களாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறது? எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார்.
இப்படியே ஏறிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி அதுக்கான சொல்யூஷன் என்னன்றது எங்களுக்கு தெரியல. எப்படி அந்த அதான் சொல்கிறேன், இப்போ நாங்கள் இல்லை, முக்கால்வாசி பேரால் வாங்க முடியாது. ஓரளவுக்கு இருக்கிறவங்க மட்டும் தான் வாங்க முடியும். அப்போ இல்லாதவங்க என்ன செய்ய முடியும்?
இவ்வளோ நகை விலை ஏறினதுனால எந்த வரதட்சணையும் கேட்கக்கூடாது. அவங்களா போட்டு பொண்ணுங்களை வர பொண்ணுங்களை நீங்கள் கட்டிக்கின்னு போகணும்.
லட்சம் கேட்ட உடனே அதிர்ச்சியாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இருந்தாலும் நம்மளால் வாங்க முடியாது. நடுத்தர மக்கள் ரொம்ப கஷ்டம். இருக்கப்பட்டவங்க வாங்கலாம், இல்லாதப்பட்டவங்க ரொம்ப கஷ்டம்தான்.
இந்த இயர்லேயே பார்த்தீங்கன்னா ஜனவரியில் 60,000 இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 40,000 அப்படியே அதிகமாகிடுச்சு. இதே மாதிரி ரேஞ்சு போச்சுன்னா நகை வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஹையர் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் வாங்கிடுவாங்க, அவங்கெல்லாம் வந்து பணம் நிறையா சேர்த்துருக்காங்க, வாங்கிடுவாங்க. மிடில் கிளாஸ்லாம் வந்து கனவோட நினச்சி பார்க்க முடியாது.
நகை வந்து இப்போ ரொம்ப ஆடம்பர பொருள் இல்லாத இப்போ அத்தியாவசிய பொருள் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ நகை ஒரு ஏழையாக இருந்தால் கூட சிறு சிறு குடும்பம் வந்தால் கூட ஒரு 10 சவரமாச்சும் போட்டு கொடுத்தா தான் கல்யாணம் பண்ண முடியுது. அதனால எவ்வளோ லட்சம் ஆனாலும் இப்போ நகை கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது.
பொம்பளை பசங்க வச்சுக்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு என்னன்னு தெரியல. முன்ன நாள் இல்லாதப்பட்டவங்கலாம், வசதியே இல்லாதவங்களாம் என்ன பண்ண முடியும்? இன்னும் ஏறுமா என்னன்னு தெரியல.
1 லட்சம் நகைன்னும் போது கண்டிப்பாக அன்னாட காட்சி ரொம்ப கஷ்டம். இது நகைக்கு ஏன் இந்த மாதிரி ரேட் ஏற்றுறாங்க, என்ன இதுன்னு தெரியல. இது அரசியல் பிரச்சனையா இல்லை என்ன இதுன்னு தெரியல. தங்க நகைக்கு ஏன் இந்த மாதிரி பண்ணாங்கன்னு தெரியல.
ஒரு கிராம் வந்து இப்படியே ஏறி போனால் கல்யாணம் பண்ணுறவங்க நிலமை ரொம்ப கஷ்டம். மிடில் கிளாஸ் வந்து 20 சவரம் 25 சவரம் கம்மி இல்லாத கல்யாணம் பண்ண முடியாது. அவன் பார்த்தீங்கன்னா 100 சவரன்றான், 150 சவரன்றான். அவங்கெல்லாம் எப்படி பணம் வருதுன்னு தெரியல.
1 லட்சம் வர்றப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் கீழ்மட்ட குடும்பமெல்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். பொன் பிள்ளை வச்சிருக்கவங்கெல்லாம் ரொம்ப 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 வருத்தத்தோடு தான் இருக்காங்க. எப்படி கட்டி கொடுக்க போறோம், ஏன் இது என்ன விலைவாசி இறங்க மாட்டேங்குது, இந்த நகை விலை இறங்கவே இல்லையேன்னு தான் வருத்தப்படுறாங்க.
அதான் இனிமேல் நகை வாங்குறதுன்றது ஒரு எல்லாராலையும் சாத்தியப்படுமான்றது ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாயிடுது வாங்குறதுக்கு.
ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருக்குது. இது இந்த பூகம்பம் வந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ ஏற்றமே இருக்கவே கூடாது. ஏழைப்பட்டவங்களாம் வாங்குறது ரொம்ப கஷ்டம். இருக்கப்பட்டவங்க வாங்குவாங்க, ஏழைப்பட்டவங்க என்ன செய்வாங்க? அவங்க தாலிக்கு தங்கம் கூட வாங்க முடியாது போல இருக்குது போகிற போக்க பார்த்தா.
ஒரு வருஷத்தில் 40,000 ரூபா இன்க்ரீஸ் ஆனது பயங்கர ஷாக்குங்க. இது எதிர்பார்க்காத ஒன்று தான் இது. ஆனால் அப்படியும் மக்கள் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. அந்த விலை உயர்வு குறைஞ்சா நல்லா வாங்கலான்றது என்னோட எண்ணம்.
நகைங்கெல்லாம் பார்க்கறதுக்குலாம் மியூசியத்தில் பார்க்குற மாதிரி பார்க்கலாமே கண்டி கையில் போட்டுலாம் பார்க்க முடியாது. ஒரு ஷோவாக பார்க்கலாம், ஜுவல்லரி போய் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். ஒரு 100 ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட் போட்டிங்கன்னா உள்ள ரவுண்ட் அடிச்சு பார்த்துட்டு வரலாமே கண்டி நகைங்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
பொண்ணு வேணுமா வந்து நகையை போட்டு கட்டிட்டு போங்க, அவ்வளோதான். இல்லை இவ்வளோ விற்கும் போது எந்த நம்ம வாங்கி சம்பாரிச்சு நம்ம வாங்கி போட்டு கட்டி கொடுக்க முடியும்? அதனது 2 சவரம் இல்லை, 3 சவரம் இல்லை, 10 சவரம், 15 சவரம், 50 சவரம், 100 சவரம் இப்படி போகுதுன்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? விற்கிற விலைவாசியில்.
தைரியமாக போட்டு பெண்களை வந்து நடக்கவும் முடியல. எதனா ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல பார்த்தா செயினை அர்த்தம் போகிற சூழ்நிலை ஆகிடுது. அதனால் வந்து அந்த மாதிரியான பயத்துக்கு இந்த நகை விலை ஏற்றம் தான் காரணம்.
இந்தியாவில் தான் டிமாண்ட் அதிகமாக இருக்குது நகைக்கு மற்ற கண்ட்ரியோட. அது காரணம் இந்த கல்யாணத்தில் நகை போட்டு கொடுக்குறது தான் முக்கியமான காரணமாக இருக்குது.
நாங்கள் எல்லாம் வீட்டு வேலை செய்கிறவங்க தான். இது போல் வியாபாரம் பண்ணி அதான் எங்களாலாம் எப்படி முடியும்? நாங்கள் எப்போ எங்களை போல இருக்கிறவங்களே 15 சவரம் போடுறீங்களா, 20 சவரம் போடுறீங்களான்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளைக்கு 5 சவரம் போடு, 10 சவரம் போடு அப்படிலாம் கேட்குறாங்க. இதை போல் ஏறிக்கினே இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல.
செய்கூலி சேதாரத்தையாச்சும் குறைச்சி அதை குறைச்சாலே பாதிக்கு பாதி. ஏன்னா தங்க விலை கிராமுக்கு 10,000 ரூபாய்னா அதோட செய்கூலி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் 20% செய்கூலி சேதாரம் போடுறாங்க. அதை குறைச்சே ஆகணும் கண்டிப்பாக. அதை குறைச்சாலே ஓரளவுக்கு தங்கம் விலை குறையும். செயற்கையாக செய்யப்பட்ட விலை உயர்ற்ற மாதிரி தான் தெரியுது. இயற்கையான விலை உயர்ற்றம் இல்லை, இது கண்டிப்பாக இது செயற்கையாக. ஏன்னா ஏதாவது பதுக்குறாங்களா அதெல்லாம் இருக்குது. அது கவர்மெண்ட் பதுக்குறவங்களுக்கு தான் துணை போகுது. நம்ம சாதாரண மக்களுக்கு போய் 1 லட்ச ரூபா போய் பேங்க்கில் போடணும்னா அதுக்கு பேன் கார்டு கொடுங்க, ஜிஎஸ்டி கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, எல்லாம் ட்ராஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா அவாய் தீவு தீவு தீவாக வாங்குறவங்க அவங்களாம் எப்படி தான் வாங்குறாங்க தெரியல. நம்ம 1 லட்சத்தை பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது.
எல்லா வேலையும் கூடிடுச்சு. எப்படி அது தங்க விலை சுத்தம். எப்படி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா எப்படி ஆகும்? இதில் வேறு வரதட்சணை கொடுமை வேறு இருக்குது. என்ன செய்வாங்க பெற்றவங்க?
If you don't want to buy ornamental gold, probably you will go for a digital buying, that Nifty bees, I mean gold bees like that. In the share market, gold bees, even you buy one unit at 160, 150 rupees, something like that. So slowly we can accumulate like that instead of buying in a one stretch. But marriage purpose and all, we have no other alternative than you have to borrow money or whatever these things you have to buy.
அது மக்கள் பெண்கள்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா எப்படா கல்யாணம் ஆகுமோ, ஓகே மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் விட நகை ஃபர்ஸ்ட் நகை மண்டபத்தெல்லாம் புக் பண்ணுறத விட முதல்ல நகையை ரெடி பண்ணி தான் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. அதனால கண்டிப்பாக வந்து ஓகே ஒரு 20 வயசுல கல்யாணம் ஆக வேண்டிய பெண்கள் வந்து கண்டிப்பாக கூடுதலாக இன்னும் 2-3 வருஷம் கூடுதலாக ஆகும்.
இனிமேல் ஏறிச்சுன்னா இன்னும் ஜனங்க எந்த இதில் இருப்பாங்கன்னு தெரியாது. இதுக்கு நகையினுடைய நாட்டமே குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். லேண்டில் போனாலுமே அது பயம் இல்லாத இருக்கலாம். லேண்டு வாங்கி போட்டிங்கன்னா பின்னால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இந்த திருட்டு பயம் இல்லை முதல்ல. அதனால் லேண்டில் போகிறது ரொம்ப நல்லதுங்க.
ஷாக்கிங்காக தான் இருந்தது. But we have no other goal, no other way. Whatever the price people wants to buy, they have to buy. Probably investment purpose they can postpone for little more time. But emergency, anything marriage like that, people have no other choice to buy. Government வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கலாம். ஏதாவது வந்து இன்னும் கொஞ்சம் இந்த ப்ராப்ளி இந்த 5% ஜிஎஸ்டியை வந்து ரிமூவ் பண்ணால் கொஞ்சம் 5% குறையும். அது மாதிரி இம்போர்ட் டியூட்டி கொஞ்சம் குறை பண்ணால் ப்ராப்ளி ஒரு இன்னும் ஒரு 5 to 7% குறைக்க முடியும். அதுதான் அந்த இது வந்து கவர்மெண்ட் இனிஷியேட் பண்ணலாம்.